ஐயோ யா ராஜா, ஐயோ எப்படா பையன் வந்தான் யா ராஜா.
உன்னை அல்லவோ இந்த உலகத்தில் பெரிய குறையாக நினைத்துக் கொண்டிருந்தேன்.
பாண்டிச்சேரி நாடகம்னு சொல்லிட்டா போதுமே, என் பாவிக்கு கை கால நிக்காதே. 3 மணிக்கெல்லாம் பஸ் ஏறிட்டோம் பாவி.
அட பாவி.
ஐயோ பாண்டிச்சேரி நாடகத்துக்கு வந்தா ஏன் அவர் துணி பொருளா ஏன் பேக்கில் வச்சுட்டு இந்த பிராந்தி பாட்டில் வாங்கி அடிக்குவான் பாரு பாவி. கண்ணாடி பாட்டில் வாங்க நான் கல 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 இருக்குன்னு என் ராஜ பிளாஸ்டிக் பாட்டிலாக உள்ள வாங்கி போட்டுக்குவானே. எப்பா ஐயோ பஸ்ஸில் யாருன்னா எப்படி துடிப்பாம்பா. எப்பா எப்படா செக் போஸ்ட் தாண்ட போது தாண்ட போது. போலீஸ் முன்ன யாருன்னா பின்னாடி இறங்குவாரு, பின்னாடி யாருன்னா முன்ன இறங்குவாரு. ஐயோ உக்காந்தா தூக்கம் வரும் சீட்டில் எப்படி நின்னபடியே பிடிச்சிட்டு தூக்கி பொம்னாட்டியில் விழுவாரு பாரு. அவங்க நாலு குமுறு குமுறுவாங்களே. ஐயோ யா ராஜா, அந்த கதை இப்போ நடக்குமா? இனிமே அந்த கதை வருமா நமக்கு? நான் என்னத்தான் பண்ண போறேன்,
ஏய் டேய் சனினா,
நான் ஊரறிய பாட போறேன். ஆ ஆ
டேய் டேய், அவனை சாவடிச்சது என்னையும் சாவடிச்சிடுறா கூட. நானும் அவனை கூட போறேன், உங்ககிட்ட மாட்டிட்டு நான் போயிட்டு போறேன். கம்நாட்டி இப்ப எதுக்கு இப்ப சனின்னு?
போறேன். எதுக்கு அழுவுறியா?
ஆ
ஓ நீங்க தான் உங்க தம்பி செத்துட்டா நீங்க அழுவுறீங்களா?
ம் எதுக்கு
நான் எதுக்கு அழுவுறேன்? உங்க தம்பி செத்ததை பத்தி எனக்கு வருத்தமே கிடையாது.
அப்ப எதுக்கு தான் அவ்வளோ நேரம் அழுதா?
நான் எதுக்கு அழுவுறேன்?
ஆ ஆ
நமக்கு சம்பந்தம் கட்டுறவங்க வேஷ்டியில கரை சின்னதா கட்டுவாங்களோ, நல்லா பெருசா பட்டியா கட்டுவாங்களோ, இதை நினச்சுதான் குமுறி கிடக்குறேன் நான்.
இந்த வேஷ்டியில் கரைக்காகத்தான் இப்போ அழுதுங்கிறா.
ஆமா,
சின்ன எஜமா செத்துட்டாருன்னு அழுவல.
எங்க வேஷ்டியில கரை சின்னதா இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆமா, எதுக்கு?
இந்த ஊர் ஏறி கரை இல்லை, அவ்வளோ பெருசு இருக்கணும். பட்டியா கட்டினா தான் நல்லா ரோட்ல பெறணும்னு போவோம்.
டேய் போடா டேய்.
உன்ன மாதிரி முடியலையே.
ஏய்
பானியே வரல கண்ணில்.
அட பாவி, இவ்வளோ நேரம் அழுது தண்ணி வரலையாடா கண்ணில்?
ஓ,
கண்ணில் தண்ணியே வரலையாடா?
நான் அழும்போது என் கண்ணில் தண்ணி வராது.
ஏன்?
நான் சாப்பிடும்போது தண்ணியாக குடிக்க மாட்டேன்.
அதனால
தண்ணி குடிச்சா வவுறு புத்தி எங்கே சோறு தோன்றது.
ஆ
நல்லா நெக்கு முக்க நல்லா குண்டு நல்ல நல்லா கோணில் 100 கிலோ குடிக்கல, அந்த குளிக்கிட்டு வகுத்துல சாயங்காலத்துல சொட்டு கொடுக்குறது நான்.
ஆ ஆ டேய் போடா, சாயங்காலத்து
கொஞ்சம் இருக்க.
போடா.